இந்த இப்போ வெண்டைக்காய் பறித்து எங்கண்ணா அனுப்புவீங்க? எந்த ஊருக்கு அனுப்புறது நீங்கள்?
தாம்பரம்.
தாம்பரம்.
ஆ.
ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்கணுன்னு கணக்கு இருக்கா?
இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளோ வேணாலும் அனுப்பிவிட்டா அவன் அவன் ஒரு விலை போட்டுக்குவான்.
அவங்களா ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
காய் கம்மியாக போச்சுன்னா ரேட்டு போடுவான்.
சரி.
காய் அதிகமாக வந்து இப்போ என்ன மாரி ஏகப்பட்ட பேர் ஏற்றுவாங்கல்ல.
ஆமாம், நிறைய பேர் ஏற்றுவாங்க உங்களை மாதிரி.
அதனால் காய் அதிகமாக வந்தால் அவங்க போடுறது தான் ரேட்டு. ஏன் இந்த ரேட்டு போட்டு நம்ம கேட்க முடியாது.
ஆ.
ம்.
ஓ, சராசரி ஒரு 10 ரூபா கணக்கு, அவ்வளோதான்.
அதுதான். ஆமாம், அதுலேயே வந்துட்டு அந்த வண்டி வாடகை,
ஐயய்ய! அதுலேயே ஒரு கிலோ 10 ரூபான்னா என்ன பண்ணுறது?
கீழே இறக்குறதுக்கு வண்டியிலேருந்து இறக்குற கூலி
ஆ, கூலியும் நீங்கள் தான் சேர்த்துக்கணுமா?
எல்லாமே இதிலே எடுத்துருவாங்க.
ஓ, அந்த 10 ரூபாயிலே எல்லாமே.
எவ்வளோ?
ஆ, அப்புறம் உங்களுக்கு என்ன இருக்குது?
ஆமாம். அது
ஒரு 7 ரூபா நிற்குமா ஒரு கிலோவுக்கு?
ஆமாம், அதான் நிற்கும். அவன் கூலி வண்டி வாடகைலாம் எடுத்தால் அதான் நிற்கும்.
ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
ஒரு மருந்து அடிச்சாலே 1000 ரூபா ஆகும்.
மருந்து அடிக்கிறதுக்கு 1000 ரூபா.
மூணே டேங்கு தான், அதுக்கே 1000 ரூபா ஆகும்.
இல்லைண்ணா, அந்த மருந்து 1000 ரூபா சொல்கிறீங்க, அது கணக்கு இருக்கா?
ம்.
ஒரு 10 நாளைக்கு, ஒரு 5 நாளைக்கு, ஒரு வாரத்துக்குன்னு?
ஆமாம், ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்குள்ளே அடிக்கணும்.
ஓ.
அந்த மாரி வந்துட்டு அடியில் வேறு மருந்து போடணும்.
ஆ, கீழே மண்ணுக்கு.
இறக்கும்போது அந்த உரம்னு சொல்லுவாங்கள்ல, அது வேறு போடணும்.
ஆமாம், உரம்.
அப்புறம் களைக்கொல்லி அடிக்கணும்.
ம்.
ஏகப்பட்டது. ஒன்றுமே அதில் ஒன்றுமே கணக்கு பண்ணால் ஒன்றுமே எனக்கு தெரியாது விவசாயி.
ம். நீங்கள் கிட்ட வந்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம்.
இல்லை, உண்மைதாங்க.
இல்லை, இங்கே கிட்ட வந்து.
விவசாயிக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் விவசாயம் பண்ணுறது வந்துட்டு அங்கே டவுனில் அவங்கவுங்க எல்லாமே கிடைக்குதுன்னு வாங்கிக்கிறாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
இல்லைண்ணா, எனக்கும் தெரியும்ண்ணா. நான் விவசாயம் பண்ணுறதில்ல, நான் எனக்கும் தெரியும்.
ம். எங்களை மாரி ஆளுங்க எல்லாமே பண்ணாமல் விட்டா இந்த சாப்பாட்டுக்கு என்ன தான் பண்ணுறது?
ஆமாம், அதுதான் நானும் சொல்ல வரேன். அதுக்கு தான் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுங்கெல்லாம் மதிக்கிறதில்ல.
இப்போ விலை வந்துட்டு கவர்மெண்ட் எல்லா பொருளும் இப்போ சோப்பு சீப்பு கண்ணாடி முதல்ல அவன் விலை வைக்கிறான்.
ம் ம்.
ஆனால் நாங்கள் போடுற பயிருக்கு எங்களால் விலை வைக்க முடியல.
ஓ,
இப்போ எங்களுக்கு நாங்கள் வந்து விவசாயத்தை விடக்கூடாதுன்னு பயிர் வச்சுட்ருக்கோம்ல.
இது மனு கொடுக்கலாம்ல? ஆமாம்.
இப்போ எங்களுக்கு தேவையானது
நீங்கெல்லாம் பண்ணாமல் இருந்தால் யார் என்ன சாப்பிட்றது அப்புறம்?
இப்போ காய்கறி அரிசி பருப்பு முதல்ல எங்கள் விவசாய நிலத்துலேயே நாங்கள் பண்ணி எங்களுக்கு பண்ணி எடுத்துக்குவோம்.
ம் ம்.
சாப்பாடு நாங்கள் பண்ணிக்குவோம்.
ஆமாம்
ஆனால் நாங்கள் வெளில கொடுக்கலனா இருக்கிறவங்களாம் எப்படி சாப்பிட்றது?
ஆமாம். சரி சரி.
இந்த மாதிரி வந்து விவசாயத்தை வந்து இப்போ யாரும் வந்துட்டு ரொம்ப விரும்ப மாட்றாங்க.
இங்கே இருக்கு பாருங்க.
எடுத்து அது வேலை அது இதுன்னு கொடுத்துங்க வெளியே.
ம் ம்
நாங்கள் கட்டிங் லோல் போட்டு கிடக்குறோம். இதில் வந்துட்டு வேறு நாங்கள் வந்துட்டு எவ்வளோ ஃபேன் சட்டை போட்டிருந்தாலும் அவ்வளோ இது ஒரு சொனை.
ம் ம் ம்.
இது கை வந்துட்டு இப்போ குளிச்சா கூட அந்த சொனை அடங்காது.
ஆமாம், சொனை இருக்கும்.
இது வெண்டை. ஆமாம், வெண்டை. ஆமாம், வெண்டை.
ஆமாம், வெண்டைக்காய் மேக்ஸிமம் ஷார்ப்பாக ஒன்று இருக்கும்.
ஆமாம், சொனை. ஆமாம் ஆமாம்.
ம்.
மீதி பயிரெல்லாம் ஓரளவுக்கு சொனை இருக்காது. வெண்டை செடி மட்டும் பயங்கர சொனை.
சரி சரி சரி. ஓஹோ.